அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன், அதாவது அரையாண்டு தேர்வு. இந்த எக்ஸாம்க்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். டிசம்பர் செகண்ட் வீக்கில் இந்த எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போலேருந்தே நம்ம ப்ரிப்ரேஷனை ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக டெய்லி டாப் டென் கொஷின்ஸை அப்லோட் பண்ண போகிறேன். இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே லெசன்லேருந்து இருக்கலாம், இல்லைனா வேறு வேறு லெசன்ஸ்லேருந்து கூட இருக்கலாம். ரொம்ப எனக்கு டைம் இல்லாமல் போகிற பட்சத்தில் ஏதாவது ஒன் ஆர் டூ டேஸ் நடுவில் மிஸ் ஆகலாம், மிஸ் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த டென் கொஷின்ஸ் எப்படி இருக்கும்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை தான் கொடுக்க போகிறேன். இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு போகிறப்ப நிறைய கொஷின்ஸை விட்டுட்டு படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நம்ம எந்த கொஷினை விடுறோமோ அதுதான் கரெக்டாக கொஷின் பேப்பரில் வந்து நிற்கும். அதனால் நிறைய கொஷின்ஸை ரொம்பவும் ஃபில்டர் பண்ணாமல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற கொஷின்ஸை தான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் எந்த கொஷின்ஸையும் விட்டுறாதீங்க, எல்லா கொஷின்ஸையும் தரவாக படிங்க. பத்து கொஷின்ஸ் தான் ஒரு நாளைக்கு இருக்க போகுது. இந்த பத்து கொஷின்ஸை சின்சியராக நீங்கள் படிக்கிறதுக்கு, நீங்கள் புதுசாக படிக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தேவைப்படலாம். நீங்கள் ஏற்கனவே படித்த கொஷின்ஸாக இருக்கிறப்ப அரை மணி நேரமே அதிகம்னு நான் நினைக்கிறேன். இந்த கொஷின்ஸை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்ல பிள்ளையாக சமத்து பிள்ளையாக இந்த கொஷின்ஸை படிச்சுட்டு பால் மாறாமல் எழுதி பார்த்துடணும். அந்த கொஷின்ஸில் ஈக்குவேஷன்ஸ் வருது, ப்ராப்ளம்ஸாக இருக்குது அப்படின்னா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் எழுதி பார்க்கறதுல கூட தப்பு கிடையாது. இந்த கொஷின்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் பப்ளிக் எக்ஸாமில் வந்த கொஷின்ஸ் கவர் ஆகும், பிடிஏ கொஷின்ஸ் கவர் ஆகும், ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின்ஸ் கவர் ஆகுற மாதிரி தான் இந்த கொஷின் பேப்பர் இருக்க போது. ஜஸ்ட் டென் கொஷின்ஸ், பத்து கொஷின் ஒரு நாளைக்கு சூப்பராக படித்து அடித்து நவுத்துங்க. கொஷின்ஸை அப்லோட் பண்ணுறது என் வேலை, படித்து எழுதி பார்க்கறது உங்கள் வேலை. ஸ்டார்ட் பண்ணலாமா? டே ஒன் கொஷின்ஸ் எந்த லெசன்ல இருந்துன்னா அணைவு வேதியியல் லெசன்லேருந்து இந்த பத்து கொஷினையுமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா, இது வரைக்கும் இந்த லெசனை முன்னாடி படிச்சிருக்க மாட்டீங்க. குவார்டர்லி எக்ஸாம்க்கு அப்புறம் உள்ள லெசன் தான் இது. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, இணைதிற பிணைப்பு கொள்கையின் வரம்புகள். கொஷின் நம்பர் டூ, இரட்டை உப்புக்கள் மற்றும் அணைவு சேர்மங்களை வேறுபடுத்துக. கொஷின் நம்பர் த்ரீ, அணைவு சேர்மங்களின் மருத்துவ பயன்கள். கொஷின் நம்பர் ஃபோர், உயிரியல் அமைப்புகளில் உள்ள உலோக அணைவுகள். அந்த அணைவு சேர்மத்தோட பேர் என்ன, அங்க மைய உலோக அயனி யாரு, ஈனி யாரு, பயன் என்ன?
அடுத்தது fifth question, C O N H three five C L S O four மற்றும் C O N H three five S O four C L வேறுபடுத்தி அறிய உதவும் சோதனை. அடுத்தது question number six, T I H two O six three plus நிறமுடையது, ஆனால் S C H two O six three plus நிறமற்றது, ஏன்? கொஷின் நம்பர் செவன், எண்முகி படிக புலத்தில் டி ஆர்பிட்டாலின் படிக புல பிளப்பினை குறிப்பிடும் வரைபடம் வரைக. Question number eight, K four M N C N six அணைவின் மைய உலோக அயனியின் ஆக்சிஜனேற்ற நிலை, அணைவு எண், ஈனியின் தன்மை, காந்த பண்பு மற்றும் எண்முகி படிக புலத்தில் எலக்ட்ரான் அமைப்பு ஆகியனவற்றை தருக. கொஷின் நம்பர் நைன், உலோக கார்பனைல்களில் பிணைப்பின் தன்மையை விளக்குக. அது மட்டும் இல்லாமல் ஐயுபிஏசி பெயர்கள் தன்மதிப்பீடு ரெண்டு. ஸோ மொத்தம் பத்து கொஷின்ஸ் இருக்குது. இதை தாண்டியும் சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இருக்குது. பட்டு நம்ம டாப் டென் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப அதை தாண்டி போக முடியாதுல்ல. பட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷனில் அந்த கொஷின்ஸையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த டென் கொஷின்ஸ் தான். கொஷின்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்சியராக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதி பாருங்கள். கம்ப்ளீட்டாக தரவாகுங்க. எல்லாமே சிம்பிள் கொஷின்ஸ், ஈஸி கொஷின்ஸ், அதையெல்லாம் விட ரொம்ப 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 முக்கியமான கொஷின்ஸ்.